மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே ஆச்சாள்புரத்தில் திருவெண்ணீற்று உமையம்மை உடனாகிய சிவலோக தியாகராஜர் ஆலய கும்பாபிஷேகம் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு யாகசாலையில் சொக்கநாதரை பிரதிஷ்டை செய்வதற்காக மயிலாடுதுறையிலிருந்து தருமை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சொக்கநாதரை சுமந்து ஆச்சாள்புரத்திற்கு வருகை தந்தார். அப்போது பக்தர்களும் ஊர் பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்து ஆசி பெற்றனர். தருமை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகளுக்கு வழங்கப்பட்ட வரவேற்பு திருவிழா கோலாகலத்தை நீங்களும் பார்க்கலாம் வாருங்கள். இதனை அடுத்து பதினாறாம் தேதி ஆச்சாள்புரம் ஸ்ரீ தருமையாதீன ஸ்ரீ சிவலோக தியாகராஜர் திருக்கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தருமையாதீனம் பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் பதினாறாம் தேதி கணபதி ஹோமம் தேவதா அனுஷ்டை நடந்தது.
கொண்டு அடியார் தொழுவார்.